ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ நம்மளோட தொடரில் வந்து 56வது வாரத்தில் இருக்கிறோம். இந்த தொடரில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு 3 mutual fund, சிறந்த mutual fund, அப்புறம் நம்மளோட portfolio நிஃப்டி, இந்த மூணையும் கம்பேர் பண்ணுவோம். இது வந்து டிசம்பர் 15, 2024 ஆரம்பித்து இத்தனை வாரம் வந்து நம்ம போயிருக்கோம். இந்த வாரம் பர்சன்டேஜ் பார்க்கணுன்னா 18.16 அப்படிங்கிறது நம்மளோட portfolio. mutual fund அப்படி வந்து 4.09, இன்னமும் வந்து நிஃப்டியை விட கீழே தான் போய் இதாகிட்டு இருக்குது. 6.98 அப்படிங்கிறது வந்து நிஃப்டி நம்ம ஆரம்பித்த தேதியிலேருந்து எவ்வளோ தூரம் வந்து இதாகிருக்கு அப்படிங்கிறது. சார்ட்டை பார்க்கணும் அப்படின்னா இதில் வந்து ஒரு நல்ல கன்சால்ட் ஆகி இப்போ வந்து ஒரு வெளியே வந்திருக்குது நிஃப்டி. இது இன்னும் கொஞ்சம் தொடர்ந்து நடக்கலாம். புதுசாக வந்து ஷார்ட் அடிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து போக வேண்டாம் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட விருப்பம். 3 நாள் வந்து மேலே போயிட்டு 4 நாள் மேலே போயிருக்குது 500 பாயிண்ட்டு. அதனால் இதை வந்து ஷார்ட் போகலாம்னு சொல்லிட்டு பிஇஓ இது ஒன்று போக வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட இது. ஏன்னா இது வந்து இன்னும் இது தொடரலாம், அதுக்கப்புறம் திருப்பி கன்சல்ட் ஆகும், இது வந்து தொடர்ந்து நடக்கும். இது அப்புறம் இந்த வாரம் ஓவரால் டேபிளில் பார்க்கணும் போது அதே வேல்யூஸ் தான் வந்து இங்கே இருக்கும். போன வாரத்துலேருந்து நம்ம வந்து 0.31 வந்து குறைஞ்சிக்கிறோம். இதே நேரத்தில் வந்து mutual fund வந்து 1.23 வந்து ஏறி இருக்குது. நிஃப்டியும் 1.14 இருக்குது. ஆக மொத்தம் 14% வந்து லீடு வச்சுக்கிறோம். இது போன வாரத்தோட லீடு வந்து இப்போ குறைஞ்சிருக்குது. 15.6லேருந்து 14 குறைஞ்சிருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இது ஒரு கோடி ரூபா portfolio வச்சுருக்கக்கூடியவங்களுக்கு வந்து எஸ்ஐபி மூலமாக ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் தொடர்ந்து போடுறவங்கள விட நம்ம வந்து ஓனாக பண்ணக்கூடியவங்களுக்கு என்னை மாரி ஒரு ஆவரேஜான ஆளுங்களுக்கு 14 லட்சம் வந்து நமக்கு வந்து அதிகமாக கிடச்சிருக்கு அப்படிங்கிறது பெட்ரு. இது எதை என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பொதுவாக வந்து ஃபண்ட்ஸ் நிறைய வந்து நிஃப்டி இண்டெக்ஸோட மோசமாக தான் பண்ணும் அப்படிங்கிறது வந்து ஒரு நிறைய ஆர்டிக்கல் நம்ம பார்த்துருப்போம். அதை தான் வந்து இதுலேயும் பார்க்குறேன். உங்கள் ஃபண்டு எவ்வளோ கொடுக்கு அப்படிங்கிறது நீங்களும் வந்து கமெண்டில் போடலாம், உங்கள் ஃபண்டு எவ்வளோ கொடுத்துருக்குன்ட்டு. இது நான் சூஸ் பண்ணியிருக்க ஃபண்டு இந்த 3 fund, Motilal Oswal mid cap, HDFC, Bandhan bank, இந்த 3 தான். இதோட ரிட்டர்ன் வந்து நான் வந்து இதை வந்து போட ஆரம்பிச்சதுலேருந்து 60%, 15%, 51% ஒரு வருஷத்தில் கொடுத்துருந்துச்சு. அப்போ ஆரம்பிச்சது தான். இப்போ வந்து 4% இருக்குது. மிட் கேப் எதுவுமே கொடுக்கல, மைனஸில் இருக்குது, லேசாக கிட்டத்தட்ட ஃப்ளாட்டாக இருக்குது. இது HDFC large cap பார்த்தோம் அப்படின்னா அது வந்து இன்னும் தொடர்ந்து வந்து நிஃப்டி மாதிரியே நமக்கு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஸ்மால் கேப் பார்த்தோம் அப்படின்னா 5.32% வந்து இதாக இருக்குது. மற்ற ஸ்டாக் படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம எந்த ஸ்டாக்கும் வாங்கலை, அதே சமயம் நம்ம விற்கலை. இதுதான் வந்து நம்ம வச்சுக்கக்கூடிய ஸ்டாக்ஸு. இது வந்து நம்ம வேல்யூ, இந்த வேல்யூஸ் தான் மேலே அப்டேட் பண்ணிக்கிறோம் டவுன்லோட் பண்ணி. அப்புறம் இது வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டோட ஸ்க்ரீன்ஷாட்டு. க்ளோஸ்டு பொசிஷன் முன்னாடி சொன்ன மாதிரி எந்த ஒரு இதுவுமே நம்ம க்ளோஸ் பண்ணலை. அப்புறம் இந்த வாரம் வந்து சார்ட்ஸ் வந்து நம்ம எதுவுமே பார்க்க போகிறது கிடையாது, ஏன்னா இதை அப்டேட் பண்ணல. பிரேக் அவுட் ஸ்டாக்ஸு இதெல்லாம் வந்து நம்ம வச்சுக்கூடிய சார்ட்ஸு. இண்டெக்ஸும் இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறதில்ல. இதுதான் இதோட இந்த வாரத்துக்கான வீடியோ. நன்றி.